கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதத்தின் புஸ்தகம் 138வது சங்கீதம் 8வது வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர். அல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி. அல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர். நாம் ஆராதிக்கிற தேவன், நாம் வழிபடுகிற தேவன், நாம் துதிக்கிற தேவன், நாம் தொழுது கொள்ளுகிற தேவன் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எதை குறித்தும் கலங்காதபடி நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், கைவிடப்பட்ட சூழ்நிலைகள்லாம் வரும்போ நாம் இந்த வசனத்தை அறிக்கையிடணும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர், அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நம்முடைய வாழ்க்கையில வருகிற தேவைகளை குறித்து, நம்முடைய வாழ்க்கையில வருகிற போராட்டங்களை குறித்து, பிரச்சனைகளை குறித்து மனம் தளர்ந்து போகாதபடி, சோர்ந்து போகாதபடி விசுவாசத்தை அறிக்கையிடும்படியாய் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. என்ன சொல்லணுமா நாம? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்து பாருங்க, அறிக்கையிட்டு பாருங்க, நம்பி பாருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் எல்லா காரியத்தையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. எல்லா காரியத்தையும் அவர் பொறுப்படுத்தி ஆசீர்வாதமாக, பிரயோஜனமாக, தேவனுடைய நாமத்தின் மகிமையாக, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்க ரீதியில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் எல்லா காரியத்தையும் செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்யணும்னா நாம என்ன செய்யணும்? அதே சங்கீதம் 138ல முதலாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தரை நம்முடைய வாழ்க்கையில முழு இருதயத்தோடு துதிக்கிறோம். வாயில துதிக்கிறது மட்டும் பத்தாது, இருதயத்துல துதிக்காம வாயில துதிச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடு துதிக்கும் போது, தேவர்களுக்கு முன்பாக அவரை கீர்த்தனம் பண்ணும்போது, நமக்காக அவர் யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. நாம் அவரை முழு இருதயத்தோடு துதிக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். முழு இருதயத்தோடு கர்த்தரை துதிக்க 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 கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில யாவற்றையும் நமக்காக செய்து முடித்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். நம்முடைய தேவைகள், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கிரியைகள், கர்த்தருடைய செய்கைகள் அதை முடித்து வைக்கும், செய்து முடிக்கும். அல்லேலூயா. நாம போய் எதையும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நாம கர்த்தரை துதிக்கும் போது கர்த்தர் நமக்காக செயல்படுகிற தேவனாயிருக்கிறார். முழு இருதயத்தோடு நாம் கர்த்தரை துதிக்கும் போது, முழு மனதோடு நாம் கர்த்தரை துதிக்கும் போது கர்த்தர் நமக்காக செயல்பட்டு யாவையும் செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு ஒன்றுமே செய்ய முடியாத நிலைமையில இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? கர்த்தரை துதிக்க உங்களை ஒப்பு கொடுங்க. முழு இருதயத்தோடு துதிங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் யாவையும் செய்து முடிப்பார். ஜெபிப்போமா? கர்த்தாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். முழு இருதயத்தோடு உம்மை துதிக்கிற கிருபைகளை தாரும். இது எங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன். அதை அறிந்து உணர்ந்து முழு இருதயத்தோடு உம்மை துதித்து உம்முடைய செய்கைகளை பெற்றுக்கொள்ள, உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். ஆசீர்வதியும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.